பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக போராடி குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த போராட்டத்துக்குள்ள ஆன்மீகத்தை புகுத்தி முக்கியா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வர்றாரு. அதாவது இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திமுக ஆட்சி தான். அதனால திமுக ஆட்சியை அகற்ற வரை செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தை ஏற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில 6 முறை சாட்டையால அடிச்சுப்பேன்னு சொல்லி மொத்தம் 8 தடவை சாட்டையால அடிச்சுக்கிட்டு என்னடா இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டு இருக்காரே, இவர் நிஜமாலுமே IPS படிச்சவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நிறைய பேர் மனசுல விதைச்சிருக்காரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த நிலையில தான் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அண்ணாமலையோட அறிவிப்பை பயங்கரமா விமர்சனம் செய்து பேசியிருக்காரு. சென்னை கிண்டியில இருக்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருத்தர் தன்னோட ஆண் நண்பரோட பல்கலைக்கழக வளாகத்துல பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் 2 பேரு அந்த மாணவரை தாக்கிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவியின் தரப்பிலிருந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ஞானசேகரன் அப்படிங்கிறவரை போலீசார் கைது செய்திருக்காங்க. ஞானசேகரன் மேல ஏற்கனவே காவல் நிலையங்கள்ல திருட்டு, வழிப்பறின்னு 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல இருக்காம். இந்த நிலையில அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஞானசேகரன் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யும் போது அவர் கீழே விழுந்து கை காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கிடையே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் FIR copy வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல் மற்றும் போக்சோ வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபரின் விவரங்களை வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். இந்த நிலையில பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக பெண்ணின் பெயர், முகவரியுடன் FIR copy வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாரு. அப்போ அவர், தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை, FIR எப்படி வெளியே கசிஞ்சது, காவல்துறையினரை தவிர இந்த FIR யார் பார்க்க முடியும், வெளியே விட முடியும்? ஏதோ அந்த பெண் குற்றம் செய்த மாதிரி FIR எழுதியிருக்காங்க. அந்த பெண்ணின் பெயர், செல்போன் எண், தந்தையின் பெயர், ஊர் பேர், இது எல்லாமே எழுதியிருக்காங்க. இதுக்கெல்லாம் போலீஸ் வெக்கப்படணும். இந்த குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. இந்த கட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால நான் மரியாதையா பேசிட்டு இருக்கேன். வீதிக்கு தனி மனிதனா போராட வந்தா வேற மாதிரி ஆகிரும். திமுகவில் பொறுப்பில் இருந்ததால் அவனை போலீசார் செக் பண்ணல. இந்த FIR படிச்சா ரத்தம் கொதிக்குது. இந்த அரசியலெல்லாம் வேலைக்கு ஆகுது. இனிமே இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் கிடையாது. வேறு மாதிரியாக தான் இதை டீல் பண்ணணும். நாளையில இருந்து பாஜகவினர் ஒவ்வொருத்தர் வீட்டின் முன்பாகவும் 10 மணிக்கு நின்று ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம நான் 6 முறை சாட்டையால் அடிச்சுக்க போறேன். நாளையில இருந்து திமுக அப்படிங்கிற அந்த கட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்படும் வரை செருப்பு போட மாட்டேன். நாளையிலிருந்து 48 நாட்கள் விரதம் இருக்க போறேன். பிப்ரவரி 2வது வாரம் இந்த விரதம் முடியும். அறுபடை வீடுகளுக்கும் போய் முருகப்பெருமானிடம் முறையிட போறேன். பெண் குழந்தைகள் பாதுகாப்பில்லாத மாநிலத்தில் எதுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல காட்டமா பேசியிருந்தார் அண்ணாமலை. சொன்னபடியே இன்னைக்கு அவரோட கோயம்புத்தூர் வீட்டின் முன்பாக 6 சவுக்கடிகள்னு சொன்ன அண்ணாமலை மொத்தமா 8 சவுக்கடிகளை அடிச்சுக்கிட்டாரு. இந்த நிலையில தான் இவரோட செய்கைகள் அனைத்துக்கும் பதிலடி கொடுக்கிற விதமா அமைச்சர் சேகர் பாபு இவரோட செய்கைகளை பயங்கரமா விமர்சனம் செய்திருக்காரு.
அமைச்சர் சேகர் பாபு இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாக ஜெயிப்போம், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கு பலனாதான் அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டாரான்னு தெரியல. சட்டத்தின் ஆட்சி நடக்கும் தமிழகத்துல புகார் வந்ததும் 3 மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் சாமியார் கூட்டிய கூட்டத்தில் 200 பேர் இறந்திருக்காங்க. இதுவரை அவர் மேல எந்த வழக்கு பதிவும் போடல. டெல்லியில் மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளான போது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இவங்கெல்லாம்? மணிப்பூர்ல வன்முறை இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. பொள்ளாச்சியில அண்ணா என்னை விட்டுருங்கன்னு அபயக்குரல் கேட்டபோதும் பாலியல் தொந்தரவு அந்த பெண்களுக்கு நடந்திருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல தாமதமாக தான் வழக்கு பதிவே செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த வழக்குல அரசு துரிதமா செயல்பட்டிருக்கு. இது போன்ற சம்பவங்கள் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவிட்டு இந்த வழக்குல விசாரணை தீவிரமா நடந்துட்டு வருது. நடந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது தான். அதே நேரம் அரசு விரைந்து செயலாற்றி நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு தெரிவிச்சிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேர்தலில் ஜெயிப்போன்னு உறுதியாக சொல்லியிருந்த அண்ணாமலை அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்ச காரணத்தினால தான் இதுக்கு பிராயச்சித்தம் பண்ற விதமா வேண்டுதலை இறைவன் கிட்ட முன் வச்சிருக்காரு அப்படின்னு விமர்சித்து பேசியிருக்காரு சேகர் பாபு.